காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட சிட்டியம்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீரேணுகாம்பாள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்று கோபுர கலசத்திற்கு புனித நீர் கோவில் வளாகத்தை சுற்றி புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வ. ஆ லாஜாபாத் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர். கே. தேவேந்திரன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். சிட்டியம்பாக்கம் கோவில் நிர்வாகி எஸ். திருநாவுக்கரசு, ஜெயஸ்ரீ கிளை கழகச் செயலாளர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் அன்னதான வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் எஸ். பி. கே. தென்னரசு அறிவுறுத்தலின்படி காஞ்சிபுரம் மகளிர் அணி மாவட்ட தலைவி கற்பகம் சார்லஸ் ஆல்பர்ட் ஏற்பாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சுமார் ஐநூறு க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பிரசாதமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழக வெற்றி கழகத்தின் மகளிர் அணி நிர்வாகிகள் ரேகா, லாவண்யா, ஜெயவல்லி, முரளி, செந்தில், சதீஷ்குமார், பசுபதி, மதன்குமார், சுரா சுரேஷ், சற்குணம், தா. சரவணன், சிறப்பு அழைப்பாளராக ராவ். கௌசார்பானு, தஸ்மியா பிலால் ஆகியோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.